நம்ம பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு கார் கொடுக்கணும்னு சொல்லி அறிவிச்சிருக்கோம். அது எந்த டைம்ன்றது அடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக அறிவிச்சிருவேன். அதுபோக டோக்கன் போகிற அத்தனை பேத்துக்குமே பரிசு இருக்குது. ஐநூறுரூவா டோக்கன், உங்கள் பேர், உங்கள் ஊர், உங்கள் மொபைல் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நீங்கள் அனுப்புகிற பணத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருங்க. எந்த வாட்ஸ்அப் அனுப்பி அந்த வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருங்க. உங்களோட டோக்கன் நம்பர் வந்து சாயந்தரம் நாலு மணிக்கு உங்களுக்கு வந்துடும். இந்த வண்டிக்கு முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் போனஸ் தரலாம். பிஎம்டபிள்யூ ரெண்டாயிரத்தி பதினொன்று மூணு ஓனர், யாருமே கொடுக்க முடியாத விலை அந்த விலை. பிஎம்டபிள்யூலாம் இன்றைக்கி இந்த ரேட்லாம் கிடைக்காது. ரெண்டாயிரத்தி ஒம்பது Spark, A C, power steering, power power ஒன்று நாலு பவர் ஒன்று வந்துடும். இந்த வண்டிக்கு இருபதாயிரம் டிஸ்கவுண்ட் கொடுத்துடலாம். இப்போ லாபம்ன்றது எங்களுக்கு அதிகமாக எதிர்பார்க்க மாட்டோம். எங்களுக்கு கமிஷன் கிடைச்சா போதும், கமிஷன் வர பார்த்தா போதும், எங்கள் சம்பளம் கிடைச்சாலே போதும். மெயினாக ரெண்டாயிரத்தி நாலு எயிட் ஹண்ட்ரடு அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட் பண்ணி கொடுத்து கரண்ட் பண்ணியாச்சு. இப்போ தான் கரண்ட் பண்ணியாச்சு. வண்டியை பாருங்க, ரெண்டே ஓனர், வண்டி அருமையாக இருக்கும். இந்த வண்டிக்கும் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன். இது பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு எஃப்சி கரண்ட்டு, வண்டி பாருங்க அருமையாக இருக்கும். அஞ்சு அஞ்சு நாலு வருஷம் பேப்பர் கரண்டில் இருக்கும். இருபதாயிரம் அந்த வண்டி டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம். ரெண்டாயிரம் மாடலு வண்டி அருமையாக இருக்கும். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி போன வீடியோவில் போட்டிருந்தேன், ஐம்பத்தெட்டாயிரம் போட்டிருந்துச்சு. பத்து ரெண்டாயிரம் மாடல் தான், ஆனால் வண்டி ரெண்டாயிரத்தி பத்து மாதிரி இருக்கும். ஆல்டோ ரெண்டாயிரத்தி அஞ்சு மூணு ஓனர் எஃப்சி கரண்ட்டு. வண்டியை பாருங்க, வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த வண்டி பத்தாயிரம் டிஸ்கவுண்ட் கொடுத்துடலாம். அண்ணா வணக்கம்ண்ணா. நம்ம பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு கார் கொடுக்கணும்னு சொல்லி அறிவிச்சிருக்கோம். எப்போ டேட்டு மட்டும் அறிவிக்கல, ஏன்னா இது பெரிய பட்ஜெட்டாக பண்ணுறதுனால கொஞ்சம் பா டைம் டைம் எடுத்து தான் பண்ண முடியும். அது எந்த டைம்ன்றது அடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக அறிவிச்சிருவேன். அதுபோக டோக்கன் போகிற அத்தனை பேத்துக்குமே பரிசு இருக்குது. கம்பல்சரி எல்லாத்துக்குமே பரிசு இருக்குது. யாருக்கு இல்லைன்னு நினைக்க வேண்டாம். டோக்கனில் விழுகாதவங்களுக்கும் பரிசு இருக்குது. ஃபஸ்ட்டு டோக்கனுக்கு வந்து காரு அப்படி ப்ரைஸ் அடுத்த பிறகு எக்ஸ்டெண்ட் ப்ரைஸில் எக்ஸ்டெண்ட் பண்ணுவேன். எல்லாத்துக்குமே கம்பல்சரி பரிசு கம்பல்சரி கொடுக்கப்படும். ஐநூறுரூவா டோக்கன், உங்கள் பேர், உங்கள் ஊர், உங்கள் மொபைல் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நீங்கள் அனுப்புகிற பணத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருங்க. எந்த வாட்ஸ்அப் அனுப்பி அந்த வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருங்க. உங்களோட டோக்கன் நம்பர் வந்து சாயந்தரம் நாலு மணிக்கு உங்களுக்கு வந்துடும். அண்ணா வணக்கம்ண்ணே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் திருப்பூர். அந்த நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து வரும்போது அவினாசி பஸ்ஸில் ஏறினீங்கன்னா அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் நூறு மீட்டர் உள்ளே இருக்குதுன்னா, அதே மாதிரி நீங்கள் அவினாசிலேருந்து வந்தீங்கன்னா அம்மாபாளையம் பூண்டி, அதுக்கு ஸ்டாப் அம்மாபாளையம் ஸ்டாப்பில் இறங்கி நூறு மீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா ஐஸ்வர்யம் கார்ஸ் இருக்குன்னா. நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பூரா வண்டிக்குமே ஆஃபர் தான் கொடுக்குறேன். பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள், போன வீடியோ சொல்லியிருப்பேன் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் சொல்லியிருப்பேன் இந்த வண்டியை. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா முப்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் போனஸ் தரேன். இந்த வண்டிக்கு முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் போனஸ் தரலாம். பிஎம்டபிள்யூ ரெண்டாயிரத்தி பதினொன்று மூணு ஓனர், வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வண்டி யாருமே கொடுக்க முடியாத விலை அந்த விலை. பிஎம்டபிள்யூலாம் இன்றைக்கி இந்த ரேட்லாம் கிடைக்காது. நாலு டயரும் காட்டுங்க, இன்டீரியரில் காட்டுங்க. ஏர் பேக் நாலு ஏர் பேக் வந்துடும்.
எக்ஸ் ஒன்று வண்டி நம்பரை பாருங்கள், பேன்சி நம்பர் மூணு நாலு அஞ்சு ஆறு. யாருமே தமிழ்நாட்டில் தர முடியாது. அடித்து சொல்கிறேன், இன்னைக்கு யாருமே தர முடியாது. நாங்கள் தர்ற மாதிரி எங்கேயுமே தர முடியாது. தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள். பிஎம்டபிள்யூ ஏழு லட்ச ரூபா நான் போட்டு ரேட் போட்டது போ போன வீடியோவில். இந்த வண்டி நான் முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன். இந்த வண்டி முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் கையோட வாங்கிட்டு போயிடலாம். ஏழு லட்ச ரூபா அமௌண்ட்டு முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணி இந்த வண்டியை முடிச்சு கொடுக்கலாம். இந்த வண்டியை பாருங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது Spark A C power steering power power ஒன்று நாலு பவர் ஒன்று வந்துடும். மா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஏழு ரூபா ஒன்று முப்பது வரைக்கும் போகுது. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணுது. இந்த வண்டிக்கு இருபதாயிரம் டிஸ்கவுண்ட் கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ஒம்பது மூணு ஓனர், நாலு டயர் ஒரு முக்கால் கண்டிஷனில் இருக்கும். பெயிண்ட் மட்டும் இந்த ஒரு இடத்துல பேடாக இருக்கும். செவர்லெட்லேயே Spark L S model, power back power ஒன்று வர்ற வண்டி. அடித்து சொல்கிறேன் நான், நம்மள மாதிரி ஆஃபர் அங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. இருபதாயிரம் ரூபா அந்த வண்டிக்கு ஆஃபர் தரேன். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா ரேட் கோட் பண்ணியிருக்கு. இந்த வண்டிக்கு இருபதாயிரம் டிஸ்கவுண்ட்டாக பண்ணி தரேன். வாங்க நேரில் வந்து பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஆஃபீஸ் வாங்க. எப்போவுமே நம்ம ஆஃபீஸில் எல்லா வண்டியுமே மீடியமாக பெரிய பெரிய லாபம் வச்சிருக்க மாட்டோம், லிமிட்டாக தான் வச்சிருப்போம். லாபம்ன்றது எங்களுக்கு அதிகமாக எதிர்பார்க்க மாட்டோம். எங்களுக்கு கமிஷன் கிடைச்சா போதும், கமிஷன் வர பார்த்தா போதும், எங்கள் சம்பளம் கிடைச்சாலே போதும். மெயினாக அந்த அளவுக்கு தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏழை மக்களுக்கு, ஒவ்வொரு ஏழை மக்களுக்கு போய் சேரணும், கார் எங்கிட்ட கார் போய் சேரணும், அதுக்காக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. வந்து சிட்டியில் உட்காருங்க. முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி தரேன். இந்த வண்டியை பாருங்க, ரெண்டாயிரத்தி நாலு எயிட் ஹண்ட்ரடு, அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட் பண்ணி கொடுத்து கரண்ட் பண்ணியாச்சு, இப்போ தான் கரண்ட் பண்ணியாச்சு. வண்டியை பாருங்க, ரெண்டே ஓனர், வண்டி அருமையாக இருக்கும். சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்கும், அதை நான் மைனஸ் பண்ணி கொடுக்குறேன். இந்த டெண்டு ஒரு இடத்துல ரெண்டு இருக்கும். முடிஞ்சால் நான் பண்ணி தரேன், பண்ணி கொடுத்துடலாம். சீட்டை கட்டணும், அழுக்காக இருக்க மாதிரி இருந்துச்சு. அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்.
இந்த வண்டியை பாருங்கள், தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபா கோட் பண்ணுறேன். இந்த வண்டிக்கும் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன். யாருமே பண்ண முடியாது, நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸோட பண்ண முடியும். ஒவ்வொரு ஏழை மக்களுக்கு போய் சேரணும், பெருசாக எதிர்பார்க்க வேணாம். ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள வண்டிலாம் நீ பைக்கே கிடைக்காது, அந்த அளவுக்கு நம்ம வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். அவ்வளோ அருமையாக போய்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த வண்டிக்கும் பதினஞ்சாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டு, தொண்ணூத்தாயிரம் கேட்குது, தொண்ணூத்தெட்டாயிரம் கேட்குது. இது பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மூணு ஓனர், எஃப்சி கரண்ட்டு. வண்டி பாருங்க, அருமையாக இருக்கும். அஞ்சு அஞ்சு நாலு வருஷம் பேப்பர் கரண்டில் இருக்கும். இதையும் பாருங்க, விலை சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரேன். ரெண்டாயிரத்தி ஏழு இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒன்னே லட்ச ரூபா வித்துக்கிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையும் பாருங்க. இருக்கா பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு இன்னைக்கு எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்க. ஒன்னே ரூபா குறைஞ்சி எயிட் ஹண்ட்ரட் கிடையாது. நம்ம இந்த வண்டியை பாருங்க, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணுறேன். இருபதாயிரம் இந்த வண்டி டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம். இந்த வண்டியை பாருங்க, ரெண்டாயிரம் மாடலு வண்டி அருமையாக இருக்கும். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி போன வீடியோவில் போட்டிருந்தேன், ஐம்பத்தெட்டாயிரம் போட்டிருந்துச்சு. அந்த ஐம்பத்தெட்டாயிரம் பார்த்தீங்கன்னா என்கொயரி, அதிகமான என்கொயரி. அநேகமாக காலையில் அட்வான்ஸ் ஆயிரும், அந்த அளவுக்கு தான் இருக்குது இந்த வண்டி. ஃபோன் மேலே ஃபோன் போட்டுருக்காங்க. பொள்ளாச்சிக்கார் ஃபோன் போகிறாரு, சென்னைக்காரங்க செஞ்சி செஞ்சிலேருந்து ஃபோன் போட்டிருக்காரு. வண்டி நாளைக்கு இது போனாலும் போயிடும். அதுக்குள்ளே யார் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ரிலீஸ் ஆகணும்னு பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு தேவைன்னா ஒரு அட்வான்ஸ் போட்டு வண்டி நிப்பாட்டிக்கலாம், சோல்டு பண்ணலாம். வண்டி ரெண்டாயிரம் மாடல் தான். வண்டி பார்த்தா ரெண்டாயிரம் மாடல் தான், ஆனால் வண்டி ரெண்டாயிரத்தி பத்து மாதிரி இருக்கும். அடுத்து பார்க்குற வண்டி பாருங்க, மைசூர் கார்ஸில் ஆல்டோ ரெண்டாயிரத்தி அஞ்சு, மூணு ஓனர், எஃப்சி கரண்ட். வண்டியை பாருங்க, வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து ஒன்று பதினஞ்சு வரைக்கும் போய் போட்டு போயிட்டு இருக்கு வண்டி. நம்ம இருக்கிற ஐஸ்வர்யம் கார்ஸில் மட்டும் தான் நம்ம கம்மியாக கொடுக்குறோம். நம்ம மட்டும் தான் ஏழை மக்களுக்கு போய் சேர்றதுக்காக கம்மியாக கொடுக்குறோம்.
இந்த வண்டியை பாருங்க, போன வீடியோவில் வந்து தொண்ணூத்தெட்டாயிரம் போட்டிருந்தோம். என்கொயரி நிறையா தான் வந்துகிட்டு இருக்கு. இப்போ பாருங்க, இந்த வண்டி பத்தாயிரம் டிஸ்கவுண்ட் கொடுத்துடலாம். இது ஃபிக்ஸட் ரேட்டு. அதுக்கு மேலே நீங்கள் இன்னும் குறைச்சி கொடுங்கன்னா கேட்க வேண்டாம். ஏன்னா நம்ம கொடுக்குறது ஆஃபர்லாம் கொடுக்குறோம். தொண்ணூத்தெட்டாயிரம் எல்லாமே ஒன்று பத்து மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. நாங்கள் அப்படி பார்த்தா போன வீடியோ தொண்ணூத்தெட்டாயிரம் போட்டிருந்தேன். இப்பயும் பத்தாயிரம் இந்த வண்டி டிஸ்கவுண்ட் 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 ஆஃபராக கொடுக்கலாம்.